அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்து பல்லடம் போகிற வழியில் குடிமங்கலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஐநூறு அடியில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோடு ரொம்ப நியரஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. அதை விட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால்னால் ரெண்டு ஜூன் இந்த இடத்துல தண்ணி போகுங்க. பத்து மாதம் பத்து மாதம் இந்த வாய்க்காலில் கேப் விடாமையே வந்து தண்ணி போயிட்டுருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் குறையவே குறையாதுங்க. அந்த மாதிரிக்கு தானுங்க ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு லேண்டை நீங்கள் எங்கே போனீங்கனாலும் வாங்க முடியாதுங்க. அவ்வளவு வசதி இருக்குதுங்க, தண்ணி வசதி. உங்களுக்கு வீடியோவில் லேண்டை காமிக்கிறேங்க, மெயின் ரோட்டையும் காமிக்கிறேங்க, எல்லாமே பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. அந்த சோளம் போட்டிருக்குது பாருங்க, அந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து தென்னந்தோப்புங்க. சூப்பராக ரிச்சாக இருக்குது பாருங்க. மெயின் ரோடு பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு தெரியுங்க. தெரியுதுங்களா? அந்த பெட்ரோல் பங்க் இருக்கிறது மெயின் ரோடுங்க. அப்படியே பேக் சைடு நம்ம லேண்டுங்க, விற்பனைக்கு வர்ற லேண்டுங்க. சும்மா ஒரு ஐநூறு அடி வந்தால் லேண்டு வந்து வந்துடுதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. மெயின் ரோட்டில் ஏக்கர் மூணு கோடி ரூபாய்க்கு போகுதுங்க. இது மோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப ரொம்ப குறைவான விலை தானுங்க. ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டும் சேர்ந்து எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து தருவாங்க. பாருங்க, பஸ் போகுது பாருங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பேக் சைடு பூமிங்க. சூப்பரான பூமிங்க. ரெண்டு வசதி இதில் இருக்குதுங்க. ஒன்று மெயின் ரோடு வசதிங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி வசதிங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் எப்பவுமே வந்து தண்ணி போயிட்டே இருக்குங்க. வாய்க்காலாக ஒட்டின மாதிரிக்கு லேண்டுங்க. இதுதான் மெயின் காணலுங்க. தண்ணி போகுது பாருங்க. வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் இந்த வாய்க்காலில் தண்ணி போகுங்க. அதை ஒட்டின மாதிரிக்கு லேண்டு தானுங்க. சூப்பர் லேண்டுங்க இது. ரெண்டு சைட்லேயுமே வந்து ரோடு வசதி, கார்னர் லேண்டாக வருங்க. மெயின் காணல் ஒட்டின மாதிரிக்கு லேண்டுங்க. இந்த மாதிரிக்கு வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூட்டபிள் ஆகுங்க. சமசதுரமாக ஒரு ஏக்கரை பத்து சென்ட்டுங்க. இந்த லேண்டு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கம்பெனி கட்டுறக்குங்க. மெயின் ரோடு அக்சஸ் இருக்கிறனால உங்களுக்கு கம்பெனி கட்டலாமுங்க, வேர் ஹவுஸ் கட்டலாம், குடோன் பர்பஸ்க்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரிக்கு, ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. ரெண்டு வடக்கும் மேற்கும் கார்னர் லேண்டுங்க. இந்த சோளம் போட்டிருக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இவ்வளவு நியரஸ்ட்டாக இவ்வளவு வாட்டர் சோர்ஸோட லேண்டு வந்து விற்பனைக்கு இல்லைங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.